குழந்தைகளுக்கு கற்றுக்கொள்ள அப்படி நாம சின்ன வயசுல அந்த குழந்தைகளை நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மனித சமூகம் வந்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல சமுதாயமாக மலரும் மக்கள் கையில் எடுக்க வேண்டும் அதுதான் நம்ம தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய தாரக மந்திரமும் கூட ஒரு மனித சமுதாயத்தை உண்டாக்க வேண்டும் என்பது அரசு பள்ளிகளை அரசு உதவி பெறும் பள்ளிகளை பாதுகாப்போம் அப்படிங்கறத முதல் கோஷமாக நாம வைத்திருந்தோம் அரசு பள்ளிகளையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் பாதுகாக்க வேண்டும் குழந்தைகளுக்கும் கல்வி உரிமையை பறிக்கின்ற ஒரு கொள்கையாக ஒரு தேர்வு ஐந்தாம் வகுப்புல ஒரு தேர்வு எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு அப்படின்னு சொல்லி வடிக்கட்டா அந்த எப்படி குழந்தையுறீங்க நம்ம என்ன நினைப்பாங்க தெரியல திடீர்னு என்ன செய்வாங்க நல்லா படிக்க ஆரம்பிப்பான் எழுத ஆரம்பிப்பான்

வேண்டிய வகையில இன்றைக்கு அரசினுடைய பொருளாதார கொள்கைகளும் அந்த தாராளமய கொள்கைகளும் இன்றைக்கு தேசிய கல்வி கொள்கை என்ற பெயரிலே வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அதை எடுக்கின்ற அந்த அரசு பள்ளிகளை பாதுகாப்பதற்கான போராட்டங்களில் நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தமிழகத்தை ஒரு மிகச்சிறந்த நாடாக மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அனைவரும் சேர்ந்து எடுப்போம் அந்த வகையில் நம்முடைய

உள்ளே பாதையே இல்லாத பகுதிகளுக்கு எல்லாம் சென்று அந்த மலைவாழ் குடும்பங்கள் குடிசைகளில் இருக்கின்ற குழந்தைகளை எல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும் என்று அந்த குழந்தைகளுக்கு ஊட்ட சத்தாக சொந்த சத்தாக செலவு அரிசி முதல் கொண்டு கொடுத்து அந்த குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறார் ஐந்து அல்லது பத்து மாணவர்கள் இந்த அவருக்கு குன்றாடி ராமமூர்த்தி சேனா ஜனாதனம் முக்கியமான பாரதி புத்தகாலயம் பாரதி புத்தகமா உமா கொஞ்சம் எங்களுடைய தோழர்கள் தான் ஆரம்ப காலத்திலிருந்து

सर सर सार रहे हैं yeah.